கஷ்டம்தான்.
நாலு ரூபா கூலிக்காக போய் அவ்வளோ பெரிய காட்டை கொட்டினீங்களாப்பா? ஆனால் ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லலை?
என்னன்னு போய் பிள்ளைங்கிட்டனா கஷ்டத்தை தெரிவிக்காத உங்களை வளர்த்தி விட்டோம். இதெல்லாம் போய் உங்ககிட்ட என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
என்ன ஃபீல் பண்ணீங்கப்பான்னு கேட்டால் எவ்வளோ பெரிய ஃபீலிங்கான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? சொல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நம்மளை வளர்த்திருக்கிறாங்க. இதுவரையிலும் சொன்னதே கிடையாது, இப்போ தான் சொல்கிறாரு இதை. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்பாவோட சின்ன வயசில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு அவரோட சந்தோஷமான விஷயம் ஏதாவது நடந்திருக்கா, ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் கேட்போமா? நான் நிறையா வாட்டி கேட்டிருக்கேன், சொன்னதில்லை. சரி, உங்களையும் கூட்டிகிட்டு வந்து கேட்டால் ஏதாவது சொல்கிறாரான்னு பார்ப்போம். கேட்டு பார்க்கலாம் வாங்க. அப்பா
சொல்லுப்பா.
உங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி ஏதாவது ஃபீலிங்காக நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா எதுக்காவது? அப்புறம் சந்தோஷமான நிகழ்வுகள் ஏதாவது காமெடியா அந்த மாதிரி ஏதாவது உங்கள் சின்ன வயசில் நடந்திருக்கா? எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதான் அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா.
அப்பா அவ்வளோ சொல்லக்கூடாது, எப்படிப்பா எதுவுமே இல்லாமல் இருக்கும்? சொல்லுங்கப்பா, ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கப்பா, ஷேர் பண்ணிக்கலாம். உங்களை பற்றி சொன்னால் தானே உங்கள் பிள்ளைங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களை பற்றி நீங்கள் பதிவு பண்ணுங்கள், சொல்லுங்கள் என்னென்ன ஏதாவது சம்திங் ஏதாவது நடந்திருக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது. பா எல்லாரும் தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறேன்ப்பா.
ம் என்னத்தப்பா சொல்கிறது?
பரவாயில்ல, உங்கள் மைண்டில் ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு விஷயமாகட்டும், ஒரு சந்தோஷமா இல்லை நீங்கள் இன்னமும் என் மனசில் அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுப்பா.
அப்படி நடந்தது ஒரே ஒரு நிகழ்ச்சி தான் நடந்துச்சு. அதை என்றைக்கும் மறக்கவே முடியாது.
ம் ம் இந்த பக்கம் திரும்புங்கப்பா.
அதை என்றைக்குமே மறக்கவே முடியாது.
ம்
அது ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் நடந்திருக்குது.
ம்
எனக்கு நான் அப்போ நாலாவது படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
நாலாவது படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வியாபாரத்துக்கு போயிடுவாங்க.
ம் ம்
பத்து நாள் கழித்து தான் வருவாங்க. நானும் எங்கள் அக்கா மாத்திரம்தான் வீட்டில் இருக்கிறோம்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நான் எங்கள் சாப்பாட்டுக்கே காசே இல்லாமல் கஷ்டமாக இருந்துச்சு சாப்பாட்டுக்கு.
ம் ம் ம்
அவங்க வர்றதுக்கு ரெண்டு நாள் லேட் ஆயிடுச்சு.
ம்
கொடுத்துட்டு போயிருந்தாங்க பத்து நாளைக்குள்ளே சாப்பாடு.
ம்
அதெல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க.
ம்
அவங்க வரத்துக்கு ரெண்டு நாள் லேட் ஆயிடுச்சு.
ம்
சாப்பாட்டுக்கே கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்துச்சு.
ம் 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 ம்
சரி அப்படின்னு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். எனக்கு நான் ஒம் அப்போ எனக்கு ஒம்பது வயசு.
ம்
எல்லோரும் வேலைக்கு போனாங்க, காட்டு வேலைக்கு, காடு கொத்த.
ம்
சரின்ட்டு நானும் போனேன், அவங்க கூடயே போனேன்.
காடு கொத்துறதுக்கா?
கேளு பாப்பா, குறுக்க கேட்காத.
ஆ ஆ
அப்புறம் சரின்னு காடு கொத்த போனேன்.
ம்.
போனதும் சரி நானும் வரேன்னு அவங்கள கேட்டேன்.
ம். ம்.
அவங்கெல்லாம் சிரித்தாங்க.
ம்.
சிரிச்சுட்டு அதெல்லாம் இந்த என்ன விளையாட்டு சமாசாரம் இல்லைப்பா, நீ செய்ய மாட்ட, வீட்டுக்கு போ அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அங்கே போனாட்டி பக்கத்தில் ஒரு காடு.
ம்.
அவங்க போகும்போது ஏன் இங்கே எங்கள் காடை கொத்தி கொடுத்துட்டு போகலாமில்ல, ஒரு ஆள் வரலாமில்ல அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
அவங்க கேட்டபோது நாங்கள் எல்லாம் ஒன்றா போகிறோம், ஒரு ஆள் விட்டுட்டு போனால் அங்கே போகிற காடு வேலை ஆகாது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரின்னு நான் அதை பார்த்துக்கிட்டே நோட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அவங்க எல்லாம் போனாட்டி அந்த பாட்டிமா, ஒரு பாட்டிமா, அந்த காட்டுக்கார பாட்டிமாகிட்ட, பாட்டிமா நான் இனிமே இந்த காடை கொத்திடுறேன் அப்படின்னு.
ம். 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 ம்.
டீ நீ கொத்துவியா, இவ்வளோ சின்ன பையனாகிறியா?
ம். ம்.
நான் தாங்க எங்கள் அம்மாலாம் வேலைக்கு வரும்போது நான் வந்து கூட செஞ்சுருக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னேன்.
ம். ம். ம்.
சரி செய்கிறதா இருந்தால் செய்யினாங்க.
ம்.
எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்டேன்.
ம். <laughs> அப்பவுமே எவ்வளோ தருவீங்க?
அப்பயே அப்பயே எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டேன்.
ம்.
அவங்களுக்கு நாலு ரூபா கொடுத்துறேன், கொத்தி விடுங்க இந்த காட்டை அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
சும்மா ஒரு ஒரு கட்டுவை அதைத்தான் அதைத்தான் கொத்தி கொடுக்க சொன்னேன்.
ம். ம். ம்.
அதை கொத்தி கொடுக்காம போயிட்டாங்க.
ம். ம்.
அந்த நாலு ரூபாயே உனக்கு கொடுத்துட்றேன், நீ கொத்து, கொத்த முடியலன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க.
ம். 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 ம்.
என்னால் கொத்த முடியல, எங்கள் அக்காவை கூட்டியாந்து நான் கொத்தி வேலை முடித்து தந்துடுறேன் அப்படின்னேன்.
ஆ.
சரி சரி அப்படின்னா சரி நீ செய்யு, உன்னால் செய்ய முடியலன்னா அக்கா கூட்டியாந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னாங்க.
ம். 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 அவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டா பேசுனாங்களா?
ஆ சரி, எங்கள் எங்கள் அக்கா இருக்குது, எங்கள் அக்கா கூட்டியாந்து நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வேலையை ஆரம்பித்தேன்.
ஆ. ம். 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 ம்.
வேலையை ஆரம்பித்ததும் செஞ்சிட்டேன்.
ம்.
ஒரு மணி ரெண்டு மணி பத்து ஒம்பது எட்டு மணிக்கு நான் ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
பத்து மணிக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தாங்க.
ம். ம்.
காட்டு வேலை செய்கிறவங்களும் கொடுப்பாங்க, அவங்களும் சாப்பாடு கொடுத்தாங்க.
ம். ம்.
சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டு வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன்.
ம்.
பன்னெண்டு மணிக்கு டீ கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்தாங்க, அதுவும் சாப்பிட்டேன்.
ம். ம்.
சாப்பிட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ம்.
டயர்ட் ஆயிடுச்சு, பயங்கரமாக டயர்ட் ஆயிடுச்சு.
வெயிலு செம்மையான வெயில் அடிச்சிருங்கப்பா.
வெயில் அப்புறம் அந்த எனக்கு அனுபவம் இல்லைல்ல, கையெல்லாம் அப்படியே கொப்பளம் போட்டுருச்சு.
ம். ம்.
ஒரு கையில் கொப்பளமே போட்டுருச்சு. இறுக்கி பிடிச்சதுனால, களைக்கட்டை இறுக்கி இறுக்கி பிடிச்சதுனால கொப்பளமே விழுந்துருச்சு.
ம். ம்.
சரின்னு தம் கட்டி ஒரு வெறி, நாலு ரூபாய் வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு வெறியிலேயே வேலை செஞ்சுட்டேன்.
ம். ம். ம்.
அதை வாங்கிட்டு போனால் அக்காட்ட கொண்டு போய் கொடுக்கணும், நாலு ரூபாயும் சம்பாதிச்சு அக்காட்ட கொண்டு போய் கொடுக்கணுங்கிற வெறியிலேயே அந்த வேலையை செய்கிறேன்.
ம்.
எனக்கு அந்த வலி வேதனை எதுவுமே தெரியல.
ம்.
இந்த பெருமையிலேயே அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன். காட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு, அரு என்னடா இது இவ்வளோ அருமையாக வேலை செஞ்சுருக்கிற, சூப்பராக இருக்குதுடா அப்படின்னு சொல்லி நான் நான் ரெண்டு மணிக்கு வேலையை முடித்து வந்து காட்டுக்காரர் பார்த்துட்டு ஓகே தான் போதும், நல்லா செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு மணிக்கு சாப்பாடு போட்டு தான் அனுப்புனாங்க.
ம்.
அந்த வேலை முடிஞ்சாட்டியும் சின்ன பையனாக இருக்கிற சாப்பிட்டு போடா, ரொம்ப டயர்ட் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு அனுப்புனாங்க.
ம். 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 ம்.
அனுப்புனாங்க. வீட்டுக்கு வந்தேன். எங்கள் அக்கா எங்கே எங்கேயோ தேடி இருக்குது.
ம்.
அதான் நான் சொல்லாமையே போயிட்டேனே.
ம். ஆ.
காலையிலேயே சொல்லாமல் போனவன் ரெண்டு மணி ஆகியும் காணங்கையும் அக்கா எங்கெங்கேயோ தேடி டயர்ட் ஆகிட்டாங்க.
ம். ம்.
அப்படியே டென்ஷனில் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
சரின்னு வேலையை முடிச்சுட்டு அந்த நாலு ரூபாயை வாங்கிட்டு போ எங்கே அந்த நாலு ரூபாய் எனக்கு நாற்பதாயிரரூவா மாதிரி ஒரே பெருமையாக வந்தேன் வீட்டுக்கு.
ம். ம். ம்.
வீட்டுக்கு வந்ததும் அக்கா வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
என்ன ஏதுன்னு கூட கேட்கல.
ம்.
அடி பட்டார் பட்டார்னு ரெண்டு அடி விழுந்துருச்சு.
அடிச்சாங்களா?
அடி செம்ம அடி, பட்டார் பட்டார்னு ரெண்டு அடி விழுந்ததும் எங்கடா ஊர் சுத்த போனேன், சொல்லாமல் கூட காலையில் போய் இன்ன வரைக்கும் வரல, நான் எங்கெங்கே தேடினேன் அப்படின்னு பட்டார் பட்டார் ரெண்டு அடி விழுந்துச்சு.
ம். ம். ம்.
தட்டாப்பட்டான்னு அடி விழுவும் போது அடி தாங்க முடியாது. இதுக்கு மேலே அக்கா அக்கா நான் காட்டு வேலைக்கு போனேங்க அப்படின்னு.
ம். ம்.
காட்டு வேலைக்கு போனியா, எங்கே போனேன், என்னத்துக்கு போனேன், நீ என்னத்துக்கு காட்டு வேலைக்கு போன அப்படின்னு அவங்க கேட்டாங்க.
ம். ம்.
கேட்டுக்குது இப்படி தான் காடு கொத்த போனேன் அப்படின்னு காசு எடுத்து காமிச்சதை நம்பிட்டாங்க. ஆமாம், ஏன் என்ன முதலே சொல்லலை, சண்டை பிடிக்கிறதுக்கு முன்னே சொல்லாமல்ல, சொல்லியிருந்தா அடிக்காமல் இருந்திருப்பேன்ல அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு அக்கா அழுதுட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படியே அழுது அழுதுட்டு இருக்கும்போது தான் அப்போ தான் கையை காமிச்சேன்.
ம்.
அக்கா கை கொப்பளம் போட்டு வச்சுக்கா அப்படின்னேன். அப்படியே உட்காந்து ரெண்டு பேரும் அழுது விட்டு சரின்னு அக்கா வாக்கா நம்ம கடைக்கு போகலாம், கடைக்கு போய் ச எல்லாம் வாங்கிட்டு வந்து சாமான்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
அப்போ ஒரு அக்கா வந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் கொத்தினா கூட கொத்த முடியாது, அந்த காட்டை உரத்தை முடித்து கொத்தி விட்டு வந்துட்டான் உங்கள் தம்பி அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்புறமே சரி அதை கேட்டுக்கிட்டு அப்புறம் வந்து ரெண்டு பேரும் போனோம்.
ம்.
கடைக்கு போய் எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பாடு பண்ணணும்.
ம். ம். ம்.
சாப்பாடு பண்ணும்போது நாலு மணி ஆயிடுச்சு.
ம்.
நாலு மணிக்கு மேலே எல்லாம் ரெடி பண்ணி அக்காவும் நானும் சாப்பிட்டோம்.
ம். ம். அவ்வளோ கஷ்டப்பட்டீங்களாப்பா?
கஷ்டம்தான்.
நாலு ரூபா கூலிக்காக போய் அவ்வளோ பெரிய காட்டை கொத்துனீங்களாப்பா?
அன்னைக்கு அந்த நாலு ரூபாங்கிறது அப்படியே பா பெரிய காசு. எவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்தோம் தெரியுமா அந்த நாலு ரூபாய்க்கு? அக்காவும் நானும் ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்தோம்.
ம்.
அவ்வளோ சாமான் கிடச்சி, அவ்வளோ பொருள் கிடச்சி எங்களுக்கு.
அத்தை மேலே அவ்வளோ பாசமாப்பா?
அக்கா மேலே என்ன அவ்வளோ பாசம், என் மேலே தான் அதிகம் எங்கள் அக்காவுக்கு பாசம். நான் எங்கள் அக்கா மேலே வச்சுருக்கிற பாசத்தோட அதிகம் என் மேலே எங்கள் அக்கா பாசம் வச்சுருக்கிறது. அதுதான் வாழ்க்கை, அதுதான் ரத்த பந்தம். எங்கள் அக்கானா அப்படி. அதுலேருந்து என் மேலே எங்கள் அக்காவுக்கு ஒரு பாசம் அதிகம்.
இவ்வளோ நாளாக ஏன் இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லலை?
என்ன பாப்பா சொல்கிறது, வேலை செய்யணும் என்னன்னு போய் பிள்ளைங்கிட்டனா கஷ்டத்தை தெரிய வைக்காத உங்களை வளர்த்தி விட்டோம். இதெல்லாம் போய் உங்ககிட்ட என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? இது என்னன்னு போய் பிள்ளைங்கிட்ட சொல்கிறதா? சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்திருந்தால் அதை ஹாப்பியாக இருக்கிற விஷயத்த பிள்ளைங்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணலாம். நம்ம பட்ட கஷ்டத்தை பிள்ளைங்கிட்ட சொல்லி அவங்களையே ஃபீல் பண்ணி வைக்கணும். மாற்று
அப்பா கிட்ட என்ன ஃபீல் பண்ணீங்கப்பான்னு கேட்டால் எவ்வளோ பெரிய ஃபீலிங்கான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அப்படி நிறைய விஷயத்த இந்த அப்பா அம்மாலாம் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்மகிட்டலாம் சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல. சொல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நம்மளை வளர்த்திருக்கிறாங்க. இதுவரையிலும் சொன்னதே கிடையாது, இப்போ தான் சொல்கிறாரு. இதை கேட்கும்போதே எப்படி இருக்குதுல்ல? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். இருக்குதாப்பா? நம்ம ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா.
அப்படி தான் சொல்லுவார். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி இன்னும் அப்பாவுக்கு என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வச்சிட்ருக்கிறாரு அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களால் அப்பா மனசில் என்ன இருக்குதுன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்றைக்கி. ஒவ்வொன்றும் பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் அப்பா அம்மா கிட்டே உட்காந்து கேளுங்க, பேசுங்க. அவங்களோட சின்ன வயசு மெமரிஸ் என்னாவது மனசுக்குள்ளே வச்சுருந்தா அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் நமக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.
வணக்கம்.
பாய்.
பாய்.